Welcome friends, சேலம் ரியல் வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆயிரத்தி முந்நூறு சதுர அடியில் கார் பார்க்கிங்கோட சூப்பரான ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கு, நல்ல தண்ணி, போர் வசதி, ரெண்டு பெட்ரூமு, வுட்டு ஒர்க் கம்ப்ளீட்டாக எல்லாமே பண்ணித்தரோம். உங்களுக்கு எல்லாமே சூப்பராக வீடு வந்துடும். உங்களுக்கு வெளியே ஒரு காமனாக ஒரு டாய்லெட்டு, வெளியே போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி மட்டம் வரலும் டைல்ஸு. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு, ஃப்ரண்ட் டோர் பியூர் தேக்கு, வடக்கு திசை பார்த்த மாரி இருக்குது. மெயினாக சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அற்புதமான வடக்கு திசை ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. எல்லாம் ஃபால் சீலிங்கு, எல்லாம் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பாருங்கள், நேர்லேயே பார்க்கலாம். கபோர்டு ஒர்க் வேலையாகிட்டு இருக்குது. எல்லாம் மேலே பெயிண்டிங் இன்னும் பண்ணுற வேலை இருக்குது. பூஜை ரூம் ஹால்லேயே வந்து பூஜை ரூமில் கபோர்டு வேலை ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன் உங்களுக்கு வந்துடும். மாடலர் கிச்சனில் என்னென்ன வரணுமோ எல்லாமே வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் வுட்டில் பண்ணிகிட்ருக்குறோம். பியூர் வுட்டில் பண்ணிகிட்ருக்கு. மேலே சீட்டு போட்டுட்ருக்காங்க. வுட்டு ஒர்க் வேலை ஆகிட்டுருக்குது. மாடலர் கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கிச்சனில் என்ன பண்ணி தர முடியுமோ எல்லாமே பண்ணி தந்துருக்காங்க. மாடலர் கிச்சனில் ஒரு பதினொன்றுக்கு பதினாறு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, பத்துக்கு பதினோரு பெட்ரூம் ஒன்று, ரெண்டுத்துலேயும் அட்டாச் டாய்லெட்டு. காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் வெளி ரூமில் இருக்குது. உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடு வடக்கு திசையில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பத்து சாரி பதினொன்றுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஆல் பெல் பட்டன் அப்படி டச் பண்ணிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சேலத்தில் இருக்கிற கம்மி பட்ஜெட்லேருந்தால் பெரிய பட்ஜெட் வரலுமே உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடு வந்துக்கிட்டே இருக்கும், பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ வரவங்களுக்கு நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். வடக்கு திசை கார் பார்க்கிங்கோட ரெண்டு பெட்ரூம் வீடு, ஃபால் சீலிங்கு, வுட் ஒர்க்கோட இன்றைக்கி சீலநாயக்கன்பட்டியில் மினிமம் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடியே பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு எண்பது லட்ச ரூபா சொல்லுவாங்க. நம்ம நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டு தான் சொல்லியிருக்கோம். வாங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு கம்ப்ளீட்டாக நம்ம உங்களுக்கு வேலையை முடித்து கொடுத்துருவோம். எல்லா ஒர்க்குமே பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மாந்தலை வச்சு கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் வீடு. கம்ப்ளீட் வேலை எல்லாமே முடித்து கொடுத்துருவோம். எல்லா வேலையுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வேலை எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாம் வந்து கம்பெனி கோல்டிங் வச்சு தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஏசில் பெயிண்ட்டு, பிர்லா பட்டி எல்லாமே கம்பெனி கோல்டிங் வச்சு தான் வீடு பண்ணிகிட்ருக்குறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். Okay friends.